வணக்கம், ஆத்ம நமஸ்காரம், ஜெய்குரு. சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் எழுதின இராமதீர்த்த பரமஹம்சர் விஜயம் நூலை வாசிச்சுட்டு அதில் இருக்கிற கருத்துக்களை வந்து நம்ம சிந்தனை செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். இன்றைக்கி நம்ம வந்து உன்னதமான ஊக்கம் எதும் அமைதி அப்படிங்கிற தலைப்பில் வர விஷயத்தை வந்து பார்ப்போம். உன்னதமான ஊக்கம் எனும் அமைதி அப்படிங்கிற பற்றி அதிக அத்தியாயத்தில் சாமி சொன்ன விஷயத்தை வந்து நம்ம இன்றைக்கி சிந்தனை செஞ்சு பார்ப்போம். மனிதர்கள் பொதுவாகவே வந்து ஒருத்தங்க ஒருத்தங்க எதையாவது வந்து செஞ்சுட்டாங்க அப்படின்னா, தவறு செஞ்சுட்டாங்க அப்படின்னா அவனை பழி வாங்கணும் அப்படிங்களா, அவன் நம்மளை காயப்படுத்திட்டான் அப்படின்னா நம்ம அவனை திருப்பி காயப்படுத்தணும் அப்படிங்கிற குணத்தோடையே வந்து வாழ்ந்துட்டுருக்குறாங்க. ஆனால் இதனால் வந்து யாருக்கும் எந்த நன்மையும் கிடையாது இந்த பழி வாங்குற குணங்கிறது. இந்த அன்புங்கிறத நம்ம செலுத்தினா மட்டும்தான் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாத்தையுமே நமக்கு கிடைக்கும். இதனால் மட்டும்தான் நம்ம கைகூடி போக முடியும். அந்த அன்புங்கிறது தான் சகலத்தையும் ஜெயிக்க வைக்கிறதுக்கான விஷயம். அந்த அன்பை தவிர மற்ற நமக்குங்கிற உண்மையான சொந்தங்கிறது எதுவும் கிடையாது. மற்ற எல்லாமே மாயையோட வசம்தான் அப்படின்னு சொல்லி சாமி இராமதீர்த்த பரமஹம்சர் அற்புதமாக சொல்கிறார். அன்பை விட்டுட்டோம் அப்படின்னா இந்த உலகத்தில் வந்து நம்ம பெறதுக்கோ ஜெயிக்கிறதுக்கோ ஒன்றுமே கிடையாது. எல்லாமே இந்த உலகத்தில் இருக்கிறது அன்பினோட வசம்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதனால் யாரும் யாரையும் பழி வாங்காமல், நம்மளை ஒருத்தவங்க ஏமாற்றிட்டா கூட நம்ம வந்து அவங்களுக்கு துரோகம் செய்யாமல் அவங்க மேலேயும் நம்ம அன்பு காமிக்கணும். அவங்கள கூட நம்ம வந்து விட்டு கொடுத்துட்டு நம்ம சரி அப்படின்ட்டு ஒதுங்கி போயிடணும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ இது எல்லாத்தையுமே அந்த குணத்தை காமிக்கிறது, இந்த ஒருத்தங்க மேலே ஒருத்தங்க மேலே இருக்கிற கோவத்தை காமிக்கிறது, இந்த பழிவாங்க, இது எல்லாமே மாயையோட வசந்தான் இருக்குது. இந்த மாயைங்கிறது என்னவா இருக்குது அப்படின்னா, எந்த ஒன்று இல்லாமல் இருக்குதோ அதுதான் மாயையாக இருக்குது. நம்மளோட சுய ஆத்மாவை பார்க்க விடாமல் நம்மளை தடுத்துட்டு இருக்கிறது இந்த மாயை தான். இந்த மாயையை வந்து நம்ம வந்து எப்போ கடந்து வர்றோமோ அப்போ தான் நமக்குள்ளார அந்த உண்மையான அமைதிங்கிற விஷயத்த அனுபவிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சாமி ஒரு உதாரணம் சொல்கிறார். என்னன்னா, ஒரு கவிஞர் ஒருத்தன் இருக்கிறாரு. அந்த கவிஞன் பேர் வந்து அரபியில் கவிஞர் அவர். அந்த தாமர்லோன்னு சொல்லிட்டு அந்த நாட்டோட அரசர் வந்து ஒரு ஆப்பிரிக்க நாட்டோட அரசர் இருக்கிறார். அந்த அரசர் வந்து அவரை கூப்பிட்டு இந்த மாதிரி எனக்கு ஒரு கவிதையை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. அவர் கவிதை சொன்ன உடனே அந்த கவிதை வந்து அவருக்கு பிடிச்சி போச்சு. அப்புறம் இனிமேல் இங்கே தங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. அவரும் அங்கேயே வந்து தங்கிடுறாரு. அப்புறம் அந்த கவிதை ஒன்று சொல்கிறார் அவர். என்னென்னா, இந்த கவிதைகளை வந்து ஒரு வரி வருது. இந்த பொண்ணுக்காக வந்து இந்த பொண்ணோட கண்களுக்காக என்னோட நாட்டையே வந்து நான் வந்து விட்டுருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அது உடனே அந்த அரசர் கோவப்பட்டு, எப்படி ஒரு பொண்ணுக்காக வந்து நீ வந்து ஒரு நாட்டை வைக்கலாம், ஒரு அரசாட்சிங்கிறது எப்படி கடுமையான ஒன்று, நாட்டை விட்டினா என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னாராமா. ஐயா, எல்லாத்தையுமே வந்து கொடுத்து பாருங்க, இன்பமாக இருக்கும். இந்த ஒரு உங்கள் போரில் வந்து நீங்கள் எதெல்லாம் நீங்கள் இழந்தீங்க, எல்லாத்தையும் ஜெயிச்சிட்டேன்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் உங்கள் சாந்த குணத்தை நீங்கள் இழந்தீங்க, உங்களோட தன்மையை நீங்கள் இழந்தீங்க, எல்லாத்தையுமே நீங்கள் இழந்துட்டீங்க.
நீங்கள் ஜெயிச்சதுங்கிறது ஒன்றும் கிடையாது, நீ இழந்தது தான் அதிகம் அப்படின்னு சொல்லி அவருக்கு புத்திமதி போட்டுறாராமா. அப்போ அவர் புரிஞ்சுக்கிட்டாராமா, ஆமாம் நம்ம எதையுமே அடையிறங்காட்டிக்கு நம்ம ஜெயிக்கிறது எதுவும் இல்லை, ஆனால் விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, எதை ஒன்றையுமே நம்ம விட்டு கொடுத்துட்டோம், நம்ம வந்து விட்டுட்டோம் அப்படின்னா அதன் மூலியமாக வந்து நம்ம உண்மையான அமைதியையும் சாஸ்வதத்தையும் அடையலாம் அப்படின்னு சொல்லி சாமி ராமதீர்த்த பரமஹம்சர் சொல்கிறார். இதுதான் நம்ம இன்னைக்கு உண்மையான ஊக்கம், உன்னதமான ஊக்கம் எனும் அமைதி அப்படிங்கிற விஷயத்தில் பார்த்தோம். நம்ம நாளைக்கு இதோட தொடர்ச்சியை பார்ப்போம். கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஆத்ம நமஸ்காரம், ஜெய்குரு.